இந்த விடியா திமுக அரசு செயல்பட்டது. அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உதயநிதி அவர்கள் முதலிலே எம் தமிழகத்தில் வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? அந்த குலக்கரியை சரி செய்ய நாலு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். கடுமையா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தொழில் பாதிக்கப்படுகிறது. கழக நிர்வாகி தொண்டர் ஆதரவோடு புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, இருவரும் தலைவர் இருக்கின்றவரை தேர்தல் நேரத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதை நடைமுறைப்படுத்துவது அண்ணா திமுக அரசாங்கம். அப்படித்தான் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கவர்ச்சிகரமாக அறிக்கை விட்டு மக்களிடத்திலே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்து இன்றைய தினம் விதி பிடுங்கி கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம திணறுகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இன்றைக்கு தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அதுல முக்கியமான வாக்குறுதி சிலவற்ற நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தும்னு சொன்னாங்க. உயர்த்தினாங்களா? அவர்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்கப்படும், உயர்த்தி கொடுத்தாங்களா? மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்பதாக சொன்னார்கள், கொடுத்தார்களா? வங்கியில் வாங்கி நம்ம இளைஞர் கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறோம் குறைச்சாங்களா? ரேஷன் கடையில கூடுதலா சர்க்கரை ஒரு கிலோ போடுவதாக குறிப்பிட்டார்கள், கொடுத்தாங்களா? போட்டாங்களா? அத்தனை பொய் தானே. அதற்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, ரத்து பண்ணாங்களா? அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து பண்றதுக்கு ரகசியம் இருப்பதுன்னு சொன்னாங்க, ரகசியம் சொன்னாரா? திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அரக்கோணத்தில் வந்தாவது உங்க ரகசியத்தை வெளிப்படுத்துங்க. மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களை ரகசியத்துக்காக காத்து கிடக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் ஒரு அறிவிப்பு வெளியிடுவார், ஒரு பேர் வைப்பார், போட்டோ ஷூட், அதோட முடிஞ்சு போச்சு. எவ்வளவு அறிவிப்பு, எதுவுமே நிறைவேற்றல. ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழுவை போடுவார், அதோட திட்டம் கிடப்புல போட்டுவார். இதுவரை திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சி அமைந்த பிறகு ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டு கிடப்புல கிடக்குது. அத்தனையும் மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். ஆக இந்த அரசாங்கம் மக்களை ஏமாற்றுவதிலே அவர்கள் சாதனை படைச்சிருக்கிறாங்க. மக்களை ஏமாற்றுவதில் சாதனை படைத்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். ஆக எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை. அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது வேலூர் மாவட்டத்தை பிரித்து ராணிபுரம் மாவட்டத்தை ராணிப்பேட்டை தலைமையாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி இந்த அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டத்தோடு இணைச்சோம். அதே போல விவசாயிகள் நிறைந்த பகுதி, நகரத்தில் இருக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி, இந்த இரண்டு பகுதி மக்களுக்கும் இந்த ஆட்சியில் எந்த நன்மையும் கிடைக்கல. இன்றைக்கு நகரத்தில் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு ஆளாகிருக்கிறார்கள். பல்வேறு வரி மேல் வரி போட்டு வரியை சுமத்தி அவர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு திராவிட மாடல் அரசு. இன்றைக்கு கடைகளுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி உயர்வு, வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பைக்கு வரி போட்டாச்சு. இத்தனையும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். மின் கட்டண உயர்வு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மூன்று ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் மின் கட்டண உயர்வு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது ஐம்பத்தி ரெண்டு. ஆக இப்பொழுது அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வு. இதனால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தொழில் பாதிக்கப்படுகிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மின் கட்டண உயர்வால் அனைத்து தர மக்களும் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தமிழகம் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு செயலிழந்து காட்சி அளிக்குது. இன்றைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குது, எங்கேயாச்சும் காவல்துறை இருக்காங்களா? இருக்கிறாங்களா? திமுக தலைவர் வந்தா ரெண்டாயிரம் காவலர் நிறுத்துறாங்க. ஏன்னா கூட்டம் வராது, காவலர் வச்சு கூட்டம் நடத்துறதுக்கு ரெண்டாயிரம் காவலர் நிறுத்துறாங்க. அண்ணா திமுக நீங்க பாதுகாப்பு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் எங்களுடைய தொண்டர்கள் முழு பாதுகாப்போடு மக்களை பாதுகாப்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. மாண்பு அம்மா அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்ட கட்சியை கட்டிக்காத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. இருவரும் தலைவர்கள் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள்.
இந்த இயக்கம் மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்துக்காக பாடுபடுகின்ற இயக்கம். இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை பிரதான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அதை தீர்ப்பதற்கு அரசாங்கம், அண்ணா திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். ஆனால் திமுக அரசாங்கம் குடும்பத்திற்கு என்ன தேவை, குடும்பத்திற்கு யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும், அதைத்தான் அவர்கள் செயல்படுத்துவாங்க. இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வித்தியாசம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு நம்முடைய இயக்கத்தை உடைக்க திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பல்வேறு சதி திட்டத்தை தீட்டி அது நிறைவேற முடியாம போயிட்டது. அறிவிச்சவர் திரு ரவிக்கு தெரியும். சட்டமன்றம் மாண்புமிகு அம்மா மறைவுக்கு பிறகு சில சுயநலவாதிகள் நம்ம இயக்கத்தை உடைக்க வேண்டும், நம்ம ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு எதிரியோடு இணைந்து பணியாற்றினார்கள். அதையும் முறியடிக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ அவதாரம் எடுத்து பார்த்து விட்டார். அண்ணா திமுகவை முடக்க உடைக்க எவ்வளவோ சூழ்ச்சி செய்து பார்த்தார். அத்தனை சூழ்ச்சியும் மக்கள் ஆதரவோடு, கழக நிர்வாகி தொண்டர் ஆதரவோடு தவிடுபடி ஆக்கி இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஒரு செல்வாக்கு மிக்க இயக்கம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மக்கள் சக்தி பெற்ற இயக்கமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கின்றது. ஆக எவ்வளவோ சோதனையை சந்தித்த இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதோ திராவிட முன்னேற்ற கழகத்தால் பல்வேறு பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டார். அத்தனையும் முறியடித்து மக்கள் ஆதரவோடு ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு இதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தால் பல்வேறு சோதனைகளை சந்தித்தார், பல்வேறு வழக்குகளை சந்தித்தார். அத்தனையும் எதிர்கொண்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. ஆக இருவரும் தலைவர்கள் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய தலைவர்கள் உருவாக்கிய கட்சி, கட்டி காத்த கட்சி அண்ணா திமுக. அதே போல அம்மா மறைவுக்கு பிறகு நாலு வருடம் ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சியை அண்ணா திமுக அரசு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கும் எங்கே சென்றாலும் மக்கள் பேசுவது மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர வேண்டும், அதுதான் ஒரு பொற்கால ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் யாராவது எதுவாவது பேசுறாங்களா?
இன்றைக்கு புதுசா கட்சி தொடங்கினா கூட நம்முடைய தலைவரை போட்டுதான் கட்சி தொடங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி நம்முடைய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மாபெரும் வெற்றி பெற நீங்கள் அத்தனை பேரும் நல்ல ஆதரவை தர வேண்டும்.